வாயிலில் அழைப்பு மணி சத்தம் விடாமல் அடிக்க சற்று எரிச்சலுடனும் கோபத்துடனும் கண் விழித்தான் மாதவன். ச்சே, எங்க போய் தொலைஞ்சா இவ? எரிச்சலுடன் எழுந்து சென்றவன் கதவை திறந்து பால் பாக்கெட்டுகளை வாங்கி வந்தான். சமையலறை சென்று பார்க்க அங்கு சரளா இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. வீடு முழுவதும் தேடியவன் சரளா எங்கே போயிருப்பாள் என்ற கேள்விக்குறியுடன் பல் தேய்த்து டிகாஷன் போட்டுவிட்டு மணியை பார்த்தான். திடுக்கிட்டான். மணி ஆறு. தினமும் இதே நேரத்துக்கு பாதி சமையல் முடித்திருப்பாள் சரளா. எட்டாம் வகுப்பு படிக்கும் வசந்தின் அறையில் அலாரத்தை நிறுத்தி அவனை எழுப்பினான். கல்லூரியில் படிக்கும் ஸ்வேதாவையும் எழுப்பினான். Hi daddy, good morning. என்ன இந்த நேரத்தில் நீங்கள்? அம்மா எங்க? அதை தான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன். உங்கள் அம்மா எங்கே போனா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. ஸ்வேதா அவள் பங்குக்கு வீடு முழுக்க தேடிவிட்டு வர அம்மா இல்லை என்ற உண்மை பலாரென்று முகத்தில் அடித்தது. பக்கத்து கோயிலுக்கு போயிருப்பாளோ? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கூட இல்லையே. ஏன் டாடி, உங்களுக்கும் அம்மாவுக்கும் சண்டை ஏதாவதா? சேச்சே, அதெல்லாம் இல்லை. இரண்டு மூன்று நாளாக ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தா. வாசலில் காய்கறிக்காரியின் குரல். என்ன வாங்குவது, எதை சமைப்பது ஒன்றும் புரியவில்லை. வாசலுக்கு வந்தாள் ஸ்வேதா. என்ன கண்ணு, அம்மா இல்லையா? ஸ்வேதாவிடம் கீரை கட்டை கொடுத்தாள். எவ்வளவு காசு? அதெல்லாம் அம்மா கிட்ட வாங்கிக்கிறேன். காலையில அம்மா கையால போனி செஞ்சா கூட நிமிஷமா காலியாகிவிடும் கண்ணு. அட, அம்மா மேல இவங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கை! ஸ்வேதாவிற்கு வியப்பாக இருந்தது. மணி எட்டாகி விட்டது. மாதவனுக்கு ஒரே குழப்பம். எங்க போய்விட்டாய்வள் என்று யோசிப்புடனேயே குளித்தான். ஸ்வேதா, ஃப்ரிட்ஜில் தோசை மாவு இருந்தால் எடுத்து தோசை வார்க்கிறாயா? மாதவன் சொல்ல ஸ்வேதா தோசை வார்க்கும் முயற்சியில் இறங்கினாள். ஒரு தோசை கூட சரியாக வராமல் கிண்டி போக அம்மா மெல்லிதாக சூடாக வார்த்து போட்ட தோசை ஞாபகம் வந்தது. ஸ்வேதா, நீ இன்னைக்கு காலேஜ் போக வேண்டாம். அம்மா எப்படியும் மத்தியானம் வந்து விடுவாள். வந்ததும் எனக்கு ஃபோன் செய். டியூஷனிலிருந்து வந்த வசந்தும் ஏதோ பிரெட்டை சாப்பிட்டு விட்டு கிளம்பிவிட்டான். எல்லோரும் சென்றதும் ஸ்வேதாவுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. ஏதாவது சமைக்கலாம் என்றால் துவரம் பருப்புக்கும் கடலை பருப்புக்கும் கூட வித்தியாசம் தெரியவில்லை. சரளா அவ்வப்போது அவளை சமையலில் உதவ அழைப்பாள். ஆனால் ஸ்வேதா அதை காதிலேயே போட்டுக்கொண்டதில்லை. சென்ற வாரம் நடந்த சம்பவம் ஸ்வேதாவுக்கு நினைவு வந்தது. அன்று விடுமுறை. டிவியில் ஏதோ நிகழ்ச்சியில் ஆழ்ந்திருந்தாள் ஸ்வேதா. ஸ்வேதா, கொஞ்சம் உள்ளே வந்து ஹெல்ப் பண்ணு. இந்த சப்பாத்தியை போட்டு எடு. எனக்கு ஒரே ஃபீவரிஷாக இருக்கு, உடம்பு முடியவில்லை. ப்ளீஸ் ஸ்வேதா. போம்மா, இந்த வேலைக்கெல்லாம் என்னை கூப்பிடாத. லீவ்ல கூட நிம்மதியாக டிவி பார்க்க முடியலை. நான் என் ஃப்ரெண்டு ஜோதி வீட்டுக்கு வேற போகணும் என்று மாலை ஐந்து மணிக்கு சென்றவள் இரவு எட்டு மணிக்கு தான் வந்தாள். ஏதோ மாத்திரையை சாப்பிட்டு படுத்திருந்த சரளா ஸ்வேதாவிற்கு சாப்பாடு போட எழுந்து வந்தாள். சப்பாத்தியையும் சட்னியையும் ஸ்வேதாவின் தட்டில் பரிமாறினாள்.
ஏம்மா, வேற ஏதாவது சப்ஜி செய்யக்கூடாதா? இந்த சட்னி யாருக்கு வேணும்? எனக்கு உடம்பு சரியில்லை ஸ்வேதா. கோபத்தோடு ஒரு சப்பாத்தியை மட்டும் சாப்பிட்டு விட்டு எழுந்தவள் அம்மாவுக்கு உடம்புக்கு என்ன, சாப்பிட்டாளா என்று கூட கேட்கவில்லை. ச்சே, நான் ஏன் அப்படி நடந்து கொண்டேன்? பாவம் அம்மா, தனக்கு உடம்பு சரி இல்லாததை சொன்ன போதும் நான் எப்படி பேசிவிட்டேன்? அந்த கோபத்தில் தான் அம்மா எங்காவது போய்விட்டாளா? எந்த வேலையும் செய்ய தோன்றாமல் சோர்வாக படுத்த ஸ்வேதா அப்படியே தூங்கிவிட்டாள். வேலைக்காரி அஞ்சலியின் குரல் தான் எழுப்பியது. ஏம்மா கண்ணு, காலேஜ் போலியா? அம்மா எங்க போயிட்டாங்க? என்னாண்ட கூட சொல்லலையே. ம், நாளைக்கு வருவாங்க. இன்னைக்கு எதுவும் பாத்திரம் இல்லை, நாளைக்கு வா. சுல்லென்று விழுந்தாள் ஸ்வேதா. அம்மா மகாலட்சுமி ஆட்டமா எப்படி சிரிக்க சிரிக்க பேசுவாங்க, அவங்களுக்கு இப்படி ஒரு மக. முணுமுணுத்து கொண்டே சென்றாள் அஞ்சலை. மாலை பள்ளியிலிருந்து திரும்பிய வசந்துக்கு அம்மா இல்லாத வீடு வெறுமையாக தெரிந்தது. உள்ளே நுழைந்ததும் காபியும் கையுமாக நிற்கும் அம்மா எங்கே போயிருப்பாள்? கேன்டீனில் சரியாக சாப்பிடாமல் வயிறு பசியில் கபகபத்தது. ஸ்வேதா கொடுத்த பிரெட்டை சிரமப்பட்டு உள்ளே தள்ளியவனின் மனம் அம்மாவின் ஞாபகத்தில் தவித்தது. இரண்டு நாட்கள் முன்பு மாலை சரளா அவனிடம் மளிகை சாமான் லிஸ்டை கொடுத்து அங்கிருந்த கடைக்கு போய் வர சொன்னாள். போம்மா, நான் விளையாட போறேன், நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, நீ போய் வாங்கி வந்துக்கோ சொல்லியவன் நிமிடத்தில் சிட்டாய் பறந்து விட்டான். பாவம் அம்மா, நான் திரும்பி வந்தபோது நல்ல ஜுரத்தில் படுத்திருந்தாளே, அந்த கோபத்தில் தான் என்னை விட்டு போயிட்டாளா? சாரிம்மா, சீக்கிரம் வந்துடு ப்ளீஸ். அம்மா நினைவில் அழ ஆரம்பித்து விட்ட வசந்தை தேற்ற முடியாமல் தானும் கேவினாள் ஸ்வேதா. மாலை வந்த மாதவனுக்கு சரளா வராதது அதிர்ச்சி தந்தது. இரவு ஏதோ ஒரு ஓட்டலில் சாப்பிட்டு வந்த மூவரின் மனமும் சரியில்லை. சரளா எங்கே போயிருப்பாள் என்ற கேள்வி மாதவன் மனதை வண்டாய் குடைந்தது. மறுநாள் மாதவன் இருந்த மனநிலையில் அவனால் அலுவலகம் செல்ல முடியவில்லை. ஓட்டல் சாப்பாடு ஒரே நாளில் அலுத்துவிட தனக்கு தெரிந்த சமையலை மிக கஷ்டப்பட்டு செய்தான். சாப்பிட்ட போது குழம்பின் அதிக காரமும் கத்திரிக்காய் ரோஸ்டின் அதிக உப்பும் சாப்பாட்டை உள்ளே இறங்க விடவில்லை. நாவுக்கு ருசியாக வேலை தவறாமல் சமைத்து போட்ட சரளா நினைவுக்கு வந்தது. வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் சாமான்களும் துவைக்க வேண்டிய துணிகளும் தாறுமாறாக கிடந்தன. ஓரளவு எல்லாம் சரி செய்தவன் திடீரென்று நினைவு வந்தவனாக சரளாவின் பீரோவில் ஏதாவது துப்பு கிடைக்குமா என்று ஓடிப்போய் தேடினான். அவன் கைகளில் ஒரு டைரி தான் கிடைத்தது. அட, சரளாவுக்கு டைரி எழுதும் பழக்கம் கூட உண்டா? ஆவலும் அவசரமுமாய் பிரித்தான். தனது ஏக்கங்களை, உணர்ச்சிகளை, எண்ணங்களை வார்த்தையில் வடித்து வடிகால் தேடியிருந்தாள் அவன் மனைவி. நான்கு நாட்கள் முந்தைய தேதியில் கண்களை ஓட்டினான். எனக்கு கல்யாணமானது முதல் மாமியாரிடம் கஷ்டப்பட்டேன். எந்த சுவையான வித்தியாசமான நிகழ்ச்சிகளும் இல்லாமல் என்னுடன் பேசவும் சிரிக்கவும் கூட அம்மாவின் உத்தரவை எதிர்பார்க்கும் கணவருடன் நான் ஜடமாய் வாழ்ந்த காலம் அது.
உள்ளம் நிறைய ஏக்கங்களையும் வருத்தங்களையும் தேக்கிக் கொண்டு உதடுகளால் மட்டுமே சிரித்த நாட்கள் அவை. ஆனால் அம்மாவின் மறைவுக்கு பின்னாவது அவர் என்னை புரிந்து கொள்வார் என்று தப்பு கணக்கு போட்டுவிட்டேனே. அவர் என்ன, என் குழந்தைகள் கூட என் ஆசைகளை, தேவைகளை, மன வருத்தங்களை புரிந்து கொள்ளவில்லையே. மொத்தத்தில் இந்த வீட்டில் மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் போல நானும் ஒரு நடமாடும் எந்திரம். அன்புக்கு ஏங்கும் என்னை இவர்கள் எப்போது புரிந்து கொள்வார்கள்? படித்த மாதவன் மனதில் வெகு நாட்களுக்கு பின் அன்பும் பரிதாபமும் கூடவே ஒரு திகிலும் சரளாவின் மேல் ஏற்பட்டது. இந்த மன வருத்தத்தில் ஏடாகுடமாக ஏதாவது முடிவுக்கு? ச்சே, அப்படியெல்லாம் ஆகக்கூடாது. நான் சரளாவுக்கு அன்பாக ஆசையாக எதை செய்திருக்கிறேன்? அவளுடன் மனம் விட்டு பேசியது கூட இல்லையே. இந்த பதினெட்டு வருடத்தில் அவளுக்கு ஒரு முழம் பூ கூட வாங்கி தந்ததில்லை. ச்சே, அவளும் ஆசாபாசம் உள்ள மனுஷி என்பதை எப்படி மறந்தேன்? ஐயோ சரளா, இதனால்தான் நீ என்னை விட்டு போய்விட்டாயா? சென்ற வாரம் அவள் உடம்பு சரியில்லை என்ற போது கூட உனக்கு வேற வேலை இல்லை என்று எரிந்து விழுந்தேனே தவிர அவள் மனதிற்கு இதமாக நான்கு வார்த்தை கூட சொல்லவில்லையே. ச்சே, நான் எவ்வளவு சுயநலவாதியாகிவிட்டேன்.